இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு பொருள் அறிந்து சொல்லை கண்டுபிடியுங்கள். பகுதி மூன்று, கேள்வி ஒன்று. பொருட்களை வைக்கும் மேல்தட்டு மச்சு. இந்த வினாவிற்கான சரியான பதிலை கண்டுபிடிச்சு அந்த சொல்ல கீழே கொடுக்கப்பட்டுள்ள கட்டத்துல பத்து வினாடிகளுக்குள்ள நிரப்புங்க பார்ப்போம். சரியான சொல் பரன். இரண்டாவது சொல்லிற்கான குறிப்பு முற்றும் துறந்தவர். சரியான சொல் துறவி. மூன்றாவது சொல்லிற்கான குறிப்பு தட்டில் ஊற்றி ஆவியில் வேக வைக்கும் உணவு. சரியான சொல் இட்லி. நான்காவது சொல்லிற்கான குறிப்பு இறை தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட நெறிமுறை. சரியான சொல் மதம். ஐந்தாவது சொல்லிற்கான குறிப்பு தேவைக்கு அதிகமானது போக. சரியான சொல் மிஞ்சி. ஆறாவது சொல்லிற்கான குறிப்பு முன்பு இருந்த. சரியான சொல் பழைய. ஏழாவது சொல்லிற்கான குறிப்பு துணிகளில் வண்ண நூல் கொண்டு தைத்தல். சரியான சொல் கைவேலை. எட்டாவது சொல்லிற்கான குறிப்பு மேலை திசையை குறிப்பது. சரியான சொல் மேற்கு. ஒன்பதாவது சொல்லிற்கான குறிப்பு ஒன்றை தெளிவுபடுத்தும் வகையில் விரிவாக விவரித்தல்.
சரியான சொல் விளக்கு. பத்தாவது சொல்லிற்கான குறிப்பு சூடான அன்னம். சரியான சொல் சுடுசோறு. பதினொன்றாவது சொல்லிற்கான குறிப்பு இருக்கும் திசையிலிருந்து மாற்றுதல். சரியான சொல் திருப்பு. பன்னிரண்டாவது சொல்லிற்கான குறிப்பு கட்டுரையின் இறுதியில் அமையும் உரை. சரியான சொல் முடிவுரை. பதிமூன்றாவது சொல்லிற்கான குறிப்பு வேலை திறன் படைத்தவன். சரியான சொல் தொழிலாளி. பதினான்காவது சொல்லிற்கான குறிப்பு மாவின் காய். சரியான சொல் மாங்காய். பதினைந்தாவது சொல்லிற்கான குறிப்பு வட்ட வடிவ கை வளை ஆபரணம். சரியான சொல் வளையல். பதினாறாவது சொல்லிற்கான குறிப்பு புதிய சட்டம், தீர்மானம் முதலியவற்றை உருவாக்குதல். சரியான சொல் இயற்றி. பதினேழாவது சொல்லிற்கான குறிப்பு குதித்தாடும் ஒரு அநாகரிக கூத்து. சரியான சொல் கும்மாளம். பதினெட்டாவது சொல்லிற்கான குறிப்பு நீர் அல்லது திரவம் கீழே வழிந்தோடுதல். சரியான சொல் ஒழுகுதல். பத்தொன்பதாவது சொல்லிற்கான குறிப்பு எந்தவித சத்தமும் இல்லாத நிலை.
சரியான சொல் நிசப்தம். இருபதாவது சொல்லிற்கான குறிப்பு அதிக சிரிப்பு. சரியான சொல் கெக்களம். இருபத்தி ஒன்றாவது சொல்லிற்கான குறிப்பு தன்மானம் மிக்கவன். சரியான சொல் மானஸ்தன். இருபத்தி இரண்டாவது சொல்லிற்கான குறிப்பு சாயங்காலம் மாற்று சொல். சரியான சொல் சந்தி வேலை. இருபத்தி மூன்றாவது சொல்லிற்கான குறிப்பு ஒருவருடைய நற்பெயருக்கு வந்து சேரும் கெட்ட பெயர். சரியான சொல் களங்கம். இருபத்தி நான்காவது சொல்லிற்கான குறிப்பு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவை ஒட்டி கொண்டாடப்படும் விழா. சரியான சொல் பவள விழா. இருபத்தி ஐந்தாவது சொல்லிற்கான குறிப்பு இறக்காமல் இருப்பதற்காக பெரும் வரம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான சொல் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கிறோங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.